Welcome to Shruti T V. Discovery Book Palace வழங்கும் எழுத்தாளர் ஜெயகாந்தனின் நினைவஞ்சலி உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ஜெயகாந்தன்கிற ஒரு ஆளுமை அது வந்து ஒரு சாதாரணமான ஆளுமை இல்லை. தமிழ் எழுத்துலகில் எழுத்துலகத்தில் மட்டும் இல்லை, பேச்சு உலகத்தில் மட்டும் இல்லை, அரசியல் உலகத்தில் மட்டும் இல்லை, போராட்ட காலகட்ட அல்லது போராளிகளுக்கான அந்த இடத்துல மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே ஜெயகாந்தன்கிறது ஒரு பெரும் விருட்சம். இன்றைக்கி நான் வந்து ஒரு இயக்குனராக ஒரு களத்திலையும் நின்று என் இனத்துக்காக நான் நான் போராடுற ஒரு நான் இருக்கிறதுக்கு காரணம் ஜெயகாந்தன். ஏன்னா ஜெயகாந்தனுடைய எழுத்தை நான் படிக்கலைன்னா, ஜெயகாந்தனுடைய பேச்சை நான் கேட்கலன்னா, ஜெயகாந்தனுடைய போராட்டத்தை நான் உள்வாங்கலைன்னா இன்றைக்கி நானும் ஒரு படைப்புத்துறையில் இன்றைக்கி இந்த மண்ணில் நின்றுட்டு இருக்க முடியாது. ஆக ஜெயகாந்தன் இன்றைக்கி நம்மளை விட்டு மறைஞ்சிருக்கலாம். ஜெயகாந்தனுடைய ஆளுமைகள் என்னைக்கும் தமிழ் மண்ணை, தமிழ் கலைஞர்களை வளர்க்கும்.
தமிழ் சமூகத்தில் பொறுப்பு மிக்க ஒரு இயக்குநராக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய திரு வா கௌதமன் அவர்களை நினைவுகளை பகிர்ந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் உங்கள் கரகோஷத்துக்கிடையே.
ஆளுமை என்கிற ஒரு அற்புதமான சொல்லுக்கு நூறு சதவீதம் அர்த்தப்படுத்தி வாழ்ந்த ஐயா ஜெயகாந்தன் அவர்களுக்கு நடக்கின்ற இந்த அஞ்சலி நிகழ்விற்கு வந்திருக்கிற ஜெயகாந்தன் குடும்பத்தின் உறுப்பினர்கள், உறவுகள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஜெயகாந்தன் அவர்களை பற்றி நினைக்கும்போது மனசுல சொல்ல முடியாத ஒரு ஆழிப்பேரலை போன்ற எண்ண அலைகள் சுத்தி சுழண்டு கண்ணாபின்னா கண்ணாபின்னமா வீசிக்கிட்டு இருக்கு. அதான் சொல்ல முடியாத துயரமும் அவர் இல்லாத இந்த நிலை. அதே நேரத்தில் அவரோட அந்த பழகின அந்த நாட்கள், அவர் எழுத்த வாசி எழுத்த வாசித்த அந்த அனுபவம், இப்படி என்னென்னவோ. இன்னைக்கு நான் ஒரு ஒரு கலைஞனா ஒரு படைப்பாளியாக மட்டும் இல்லாமல் என் இனத்துக்கு ஒரு சோதனை வந்தால் அங்கெல்லாம் போய் நிற்கிற போராடுற இந்த குணம், இந்த படைப்பு ஆளுமை, இது எல்லாத்துக்கும் பெரும் சதவீத பங்கு ஜெயகாந்தன் அவர்களே சார். ஜெயகாந்தன்கிற ஒரு படைப்பாளி, ஒரு பேச்சாளி, ஒரு கள போராளி, இவரை பற்றிய பதிவுகளை நான் உள்வாங்கலைன்னா நிச்சயமா நான் வந்து இந்த இடத்துல வந்து நின்று இருக்க முடியாது. ஏன் சென்னைக்கே கூட நான் வந்திருக்க முடியாது. இதான், இது ஒரு பேச்சுக்காக இல்லை. சொல்லப்போனா சினிமாவுக்கு போன சித்தாளுங்கிற ஒரு படைப்பு செய்யலைன்னா நான் வந்து ஆட்டோ சங்கருங்கிற படைப்போ, சந்தனக்காடுங்கிற படைப்போ நாளைக்கு நான் செய்ய போறேன். அந்த உலகமே சிதைச்சு முடிச்ச ஒரு பெரும் போராட்டம், அண்ணன் பிரபாகரன் அவர்களுடைய படைப்போ, இதெல்லாம் வந்து இது செஞ்சதுக்கும் செய்ய போறதுக்குமான மூல காரணம்ங்கிறது ஜெயகாந்தன் அவர்கள் தான். அது வந்து கனவே கிடையாது திரைப்படம் முடிச்சுட்டு ஒரு இடைவெளி, அப்போ சினிமாவுக்கு போன சித்தாள் பண்ணலாம் அப்படின்னு போய் பே போய் பேச போறேன். பேசுறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஏற்கனவே எழுதப்பட்டது போல பேசப்பட்டது போல அவர் ஒரு பெரிய ஒரு கோளாறான மனிதர், படைப்பாளியா உச்சம். அவர் பத்தின செய்திகள் நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. போய் பாரா உங்க எழுத்த படிச்சேன்னு பாராட்ட போனாலும் திட்டு, ஏன் அடுத்தது எழுதல அப்படின்னு கேட்கும்போது எனது எல்லாத்தையும் நீ படிச்சிருக்கியா, நீ என்ன வந்து பேச வர போ வெளியே அப்படிங்கிறது. அப்புறம் யாராவது ரொம்ப தன்மையா குனிஞ்சு பணிஞ்சு ஏங்க ஏதாவது எழுதலாமேன்னு கேட்கும்போது கூட, திருவள்ளுவன் திருக்குறள்னு ஒரே ஒரு புத்தகம் தான் எழுதுனா, ஒரே ஒரு நூல் தானே, நான் இத்தனை எழுதியிருக்கிறேன் போ அப்படின்னு எல்லாத்துக்குமே இப்படியெல்லாம் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு இந்த நான் ரொம்ப நாளா அவரு நண்பர் எஸ் ராமகிருஷ்ணன் அவர் பதிவுல தான் நான் படிச்சேன்னு நினைக்கிறேன். விகடன்ல நான் வந்து அந்த தெருவுலயே சுத்திக்கிட்டு இருப்பேன், ஜேகே வீடு பார்த்துட்டு நான் வந்து அப்படியே பின்வாங்கிடுவேன். இது ஏதாவது எப்படி அப்படின்னு ஒரு ஏதோ ஒரு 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 ஜூல இருக்கிற ஒரு புலி கூண்டுக்குள்ள போற அந்த பயமே அது போல எனக்கும். ஏன்னா இந்த டி நகர் நடைபாதை வியா வியாபாரிகள்லாம் ஒன்று சேர்ந்து எல்லாரும் கடையை அகற்றணும். அப்ப இவரை அழைச்சி இவரை பேச வச்சா அரசாங்கம் பயந்துருன்னு நினைச்சப்ப மேடையில் இவர் ஏற்றி எங்களுக்கெல்லாம் பாதுகாவலன்னு கீழே கையை கட்டிட்டு நிற்கும் போது, ஏண்டா உங்களுக்கெல்லாம் எவனுக்கும் அறிவு இல்லையா, நடைபாதைங்கிறது நடக்கிறதுக்கு தாண்டா பாதை, கடை வைக்கிறதுக்கா? இந்த அரசாங்கம் உடனே தூக்கணும், இல்லாட்டினா உங்களை நான் சும்மா இப்படியெல்லாம் பேசி அவங்களே அடிச்சு துரத்தி அதை பத்திலாம் இப்படியான ஒரு மனிதர். இதெல்லாம் பார்த்துட்டு எனக்கும் எனக்கு என்னன்னா, நான் வந்து எனக்கு எழுத்து வாசனைங்கிறத பள்ளிக்கூடத்துல பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும்போது நந்தவனத்தில் ஒரு ஆண்டிங்கிற ஒரு துணைப்பாட நூல், சிறுகதை திரட்டு, அதுக்கு பத்து மா பத்து மதிப்பெண், அதுல ஒரு கதை. இந்த கதை எல்லா கதையும் வாசிச்சேன் அப்பெல்லாம், ஏதோ மார்க்குக்காக தானே, மதிப்பெண் தானே. ஆனா நந்தவனத்தில் ஒரு ஆண்டி படிக்கும்போது மட்டும் இப்ப நினைச்சாலும் அந்த இறுதி கட்ட அந்த இடம் உள்ளங்கால இருந்து உச்சந்தலை வரைக்கும் சிலிர்க்கும். அப்ப அந்த வயசுல முதல் முறையா ஒரு எழுத்து, ஒரு காகிதம், இதுக்குள்ள கண்கலங்க செய்யறதும் சொல்ல முடியாத ஒரு மன உணர்ச்சி கொண்டு போறதுங்கிறது, இது எழுத்துன்னா இதான் எழுத்து, இது இது எப்படி இது இதுக்குள்ள காட்சி பிம்பம். நான் அந்த இவனை பார்க்கல, படத்தை புதைக்கிற அவனுடைய அவன் அவனை பார்த்ததில்ல, அது சுடுகாடு அந்த மாதிரி பார்த்ததில்ல, இப்படி ஒரு குழந்தைய புதைக்கிறத பார்த்ததில்ல. ஆனா அப்பதான் அதுக்கப்புறம் தான் நான் வாசிக்கவே ஆரம்பிச்சேன். ஆக இப்படியெல்லாம் இருந்தும் இப்படியெல்லாம் கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கும் நண்பர் ராமகிருஷ்ணனை போல, ஆனா ஏதாவது ஒண்ணு செய்யணும், படைப்புங்கிறது பொறுப்பானதா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி அந்த காலகட்டத்திலேயே சென்னைக்கு வந்தது. சினிமாவுக்கு ஓடணும்னு நினைச்சோம் நான். ஆனா இலக்கியம் தான் என்னை காப்பாற்றி இழுத்துட்டு வந்தது. ஏன் இது மாதிரி எல்லாம் படிக்க முடியாது அப்படின்றது. அப்ப சரி இதை போய் கேட்கலாம் அப்படின்னு போய் தயங்கி தயங்கி நின்று கீழே ரெண்டு அம்மா வருவாங்க, யாராவது ஒரு அம்மா வருவாங்க, அப்புறம் யாருன்னு இன்னொருத்தவங்க எட்டி பார்ப்பாங்க. அப்படியா மேல போ அப்படின்னா எப்படின்னு தெரியாது, படிக்கட்டு போனவங்களுக்கு தெரியும். அந்த கூரை வீடு இப்படி போனா எல்லாரும் போலதான், இந்த திருவிளையாடல் மேல் சபை போலதான் எல்லாம் புகை வெளியே வந்துட்டு இருக்கு. சமைக்கிறாங்களோங்கிற மாதிரி உள்ள போனா அப்பதான் தெரியுதாங்க என்ன அப்படின்னு பார்த்தாரு. அந்த உருவம் ஏற்கனவே பேசப்பட்டதெல்லாம் ஞாபகம் வந்து மிரண்டு போய் தான் நான் உள்ள போனேன். சின்ன பையன் வேற. அப்போ என்ன அப்படின்னாரு, நான் இந்த மாதிரி சினிமாவில் இருக்கேன். அப்படியா, என்ன? இயக்குனர் துறையில. சரி, நான் உங்க படைப்புகள்லாம் படிச்சிருக்கேன். அதெல்லாம் எதுக்கு, இப்ப வந்ததை சொல்லு அப்படின்னு சொன்ன. இந்த மாதிரி சினிமாவுக்கு போன சித்தாரு, அதை ஒரு குறும்படமா எடுக்கலாங்க. அவருடைய பார்வையெல்லாம் விரிஞ்சுது, காலை விரிச்சு அப்படி தான் உட்காந்துட்டு முதல்ல உட்காரு அப்படின்னாரு. அப்புறம் ரவுண்ட்ல வந்துட்டு இருந்தது ஒண்ணு, அது என்னை கடக்கும் போது இப்படி பார்த்தாரு, இவனுக்கு ஏதாவது பழக்கம் இருக்குமான்னு. அந்த சின்ன பார்வையிலே அப்படின்னாரு இன்னொருத்தர் கூடுன்னு. அதுல தெரிஞ்சு போச்சு அவரு அந்த முகப்படிப்புங்கிறது அவருக்கு. போன உடனே நான் பார்த்துட்டு கேட்டாரு, என்ன சினிமாவில் இருக்க நீ இப்பதான் மேல வரப்போல இருக்கு, குருத்து வச்சு ஒரே மிதி மிதிச்சிருவானோயா, யானை மிதி. ஏன் எனக்கு அப்பவே என்ன எம்ஜிஆர் கூப்பிட்டு தோட்டத்துல தோல் உரிக்கிறேன்னாரு, நீ வேணா இங்க வான்னு சொன்ன நான் அப்படி எழுதுன படைப்பது.
இப்ப நீ இதை எடுத்து நீ குருத்துலயே குனிஞ்சு வீணா போக போறியா அப்படின்னாரு. நான் சொன்னேன், சினிமாங்கிறது யார் கையிலையும் இல்லைங்க. கலையை எவன் உசுரா நேசிக்கிறானோ அவன் சினிமாவில் எப்பவும் இருப்பான். அவனை யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. அது எவ்வளவு பெரிய அதிகார வர்க்கத்துல அல்லது உச்சத்துல இருந்தாலும் அப்படின்னு சொன்னேன். அப்படி மீசை முறுக்குனார். சரி எடு அப்படின்னு. ரவி சுப்ரமணியன் நண்பரும் சரியனும் போனது போல அவர் கேட்ட ஸ்கிரிப்ட் இருக்கா அப்படின்னு கேட்டார்ல, அது போல எனக்கும் கேட்டாரு. இனிமே தாங்க எழுதணும், முதல்ல நீங்க சொல்லணும்ல, உங்கள்கிட்ட வாங்குறதே பெரிய விஷயம்னு எல்லாரும் பேசினாங்க அப்படின்னு. சரி எழுதிட்டு வாங்க. அதுக்கப்புறம் போகவே இல்லை. ஏன்னா எழுதிட்டேன். எழுதுனதுல என் காலகட்டத்துக்கு நான் மாத்தணும். நான் எம்ஜிஆர் இல்லாத எம்ஜிஆர் நான் போய் இப்ப எம்ஜிஆர்னு சொல்ல முடியாது. ஆனா எம்ஜிஆர் போலவே என் மண்ணை ஆள்றதுக்கும் அழிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் தயாரான ஒரு பெரும் கூட்டம் இன்னைக்கு கூடி போச்சு, நடிகர்கள் கூட்டம். அப்ப நான் அந்த ஒத்த முகத்தை சொல்ல முடியாது, எல்லா முகமும் முகமுமா சொல்லணும். அப்ப இந்த கிளைமேக்ஸ்ங்கிறது ஒரு நடிகர் சுட்டாரு, அதுல பைத்தியமான இப்படி சொல்ல முடியாது. அப்ப இதெல்லாம் சிலதெல்லாம் மாத்தணும். மாத்துனா ஏற்கனவே ஒரு முறை நடுப்புற ஒரு முறை சும்மா எட்டி பார்த்துட்டு வரலாம் என்னங்கிறது அப்படி போனப்ப ஒண்ணு நடந்தது. அப்ப அவர் சொன்னார், மணிரத்னம் மௌனராகம்னு லெனின் கூட்டிட்டு வந்தாரு. அந்த கதையில எடுக்கலாம்னு சொன்னாங்க. அது ஏதோ இருக்குன்னாங்க இல்லைன்னாங்க, நான் அதெல்லாம் பார்க்கல. அப்ப இந்த கிளைமேக்ஸை மாத்தலாம் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப நான் அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன். ராமாயணத்துல கடைசியில ராமன் சீதையை தேடி போனான், ராவணன்கிட்ட இருந்தா நல்லா தானே வச்சிருக்கான் அப்படின்னு ராமனே கையை கொடுத்து குடிச்சிட்டு கொடுத்துட்டு சீதைய வந்துட்டா எப்படி இருக்கும்னு நான் கேட்டேன். மணிரத்னம் முகம் இது என்ன அப்படியே எந்திரிச்சு அப்படியே போயிட்டாங்க. இப்ப எனக்கும் அதே மாதிரி, ஏன்னா நான் அந்த எனக்கு ஜெயகாந்தனை படிச்சவங்களை உள்வாங்கினவங்க யாரா இருந்தாலும் அது ஒரு பெரிய நினைச்சு பார்க்க முடியாத மிக கம்பீரமான ஒரு திமிர் இருக்கும். அந்த திமிர் எனக்கும் வந்துருச்சு. ஆனா என் முடிவை மாத்திக்கிட்டு நான் அவரது அவர் முடிவை நான் வைக்கிறது தயாரில்லை. ஏன்னா என் முடிவுங்கிறது இப்ப தேவையானது. அப்ப நான் வந்து இந்த நடுப்புற போனதுல இந்த ராமாயண கதையில மிரண்டு போயிட்டேன். சரி, இது சினிமாவுக்கு போன சித்தால நாம எடுக்க முடியாது, என்ன செய்யலாம், ஷூட்டிங் நெருங்க நெருங்க கடைசி நேரத்துல ஷூட்டிங் போறோம்னு சொல்லிட்டு அப்படி எஸ்கேப் ஆயிடலாம், படம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் நீங்களா நானான்னு பாத்துக்கலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன். அப்ப இது நடந்துகிட்டே இருக்கு. நடுப்புற இவர்கிட்ட அனுமதின்னு ஒண்ணு வாங்கணும், அது இது எடுத்துக்கன்னு சொன்னாரு. ஆனா நம்ம என்னென்ன ஸ்கிரிப்ட் கேட்டாரு கொடுக்கல. சரி காசை கொஞ்சம் ரொம்ப கொடுக்க முடியாது, கொஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்ட்டு இது மாதிரி போன்ல நான் உங்களை பார்க்க வரணும், என்ன விஷயம், ஸ்கிரிப்ட் ரெடியானாரு. மறுபடியும் மாட்டேன், இல்லைங்க இன்னொரு விஷயம் பேசணும். என்ன விஷயம் அப்படின்னாரு. நேரில் வரங்க வா. வந்த உடனே அதே மாதிரி புகை மண்டலம், அதுக்கு நடுப்புற இது மாதிரி நான் உங்களுக்கு அதுக்குன்னு ஒரு பணம் தரணும்ல அப்படின்னு. என்னால் பெரிய பணம் பெரிய அளவுலாம் தர முடியாதுன்னு இப்படி இழுத்து இழுத்து இழுத்தேன். இது மாதிரி எதுவாக இருந்தாலும் என் ஆடிட்டர்கிட்ட கே கேட்காம நான் செய்ய மாட்டேன். ஏன்னா என் ஆடிட்டர் ரொம்ப முக்கியம், நாளைக்கு இன்கம் டேக்ஸ் பிரச்சனை அதெல்லாம் வரும் அப்படின்னாரு. நான் ஒரு மாதிரி அப்படியே புரிஞ்ச துணி மாதிரி உட்காந்துருக்கேன். இது என்னடா இது, இதுக்கும் வாய்ப்பு இல்லையாட்டு, இங்கே உடஞ்சிட மாட்டேங்குது. அப்ப அப்படியே இழுத்துட்டு கொடுத்துட்டு, ஏன் நீ வேற இதை எடுத்து நீயே சிக்கல்ல மாட்ட போற, இதுல காசு வேற நீ தரங்கிற, இதுல வந்து நீ எவ்வளவுன்னு வேற என்கிட்ட கேட்டுட்டு தர போறியா? பாரு நான் வேணான்லாம் சொல்ல மாட்டேன், என்ன இருக்குதோ கொண்டாந்து கொடு, டேபிள்ல வை எடுத்துக்கிறேன் அப்படின்னாரு. அதிகம் இல்லைங்க மூவாயிரத்தி ஐநூறு ரூபான்னு. என்னையா பேட்டா செருப்பு மாதிரி கேட்டீங்க, இதான் ஒண்ணு அஞ்சுன்னு சொல்லு ரெண்டரைன்னு சொல்லி இது என்ன இல்லைங்க போட்ட பட்ஜெட்ல இதை கூட நீங்க எனக்கு இப்ப தரவேனா, எடுத்து முடிச்சு ஒருவேளை இந்த மூவாயிரத்தி ஐநூறு ரூபா உனக்கு துண்டு விழுந்து இருக்குன்னா என்கிட்ட எடுத்துட்டு வா, இல்லைன்னா போ அப்படின்ட்டாரு. சரி ஒண்ணுல தப்பிச்சாச்சு. ரெண்டாவது இப்ப ஸ்கிரிப்ட் எப்படியும் கொடுத்தாகணும். கடைசி நேரத்துல நாளைக்கு ஷூட்டிங்னா இன்னைக்கு ஒரு மூணு மணிக்கு நான் கால் பண்றேன், எப்படியும் நாம தப்பிச்சிடலான்ட்டு. அவர் சொன்னாரு, என்ன நீனு என்னை யாருன்னு நினைச்ச நீனு, நீ எல்லாம் என்னையா நீனு அப்படின்னு போன்ல புடி புடின்னு பிடிக்கிறாரு. நாளைக்கு ஷூட்டிங் எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டேன், ஆனா சொல்லாம போய் நாளைக்கு தெரிஞ்சதுன்னா இது பெரிய இதுன்ட்டு. அப்ப சொன்னாரு, ஆறு மணிக்கு நான் ஹேராம் படம் பார்க்க போறேன், கமலஹாசன் கூப்பிட்டுருக்காரு, நான் போய் பார்த்துட்டு எப்படியும் அது ஆறுனா ஏழு ஆகும், சினிமாக்காரனும் சரியான நேரத்துல போட மாட்டானோ, போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கருத்து கேட்டு வேற கொள்ளுவானுவோம். ஆனா நான் முடிச்சுட்டு எப்ப வருவேன்னு தெரியாது, ஆனா நீ நாளைக்கு ஷூட்டிங் போறதுக்குள்ள எனக்கு ஸ்கிரிப்டை காட்டிடணும், நீ என்ன செய்யற ஒரு பத்து மணிக்கு வந்துருந்தாரு. நான் பத்து மணிக்கு போய் பன்னெண்டு பன்னெண்டரை வரைக்கும் உட்காந்துருக்கேன். வந்து விட்ட உடனே இறங்கி நேரா போக வேண்டியதானே, பார்த்துட்டு என்ன வந்திருக்கியா பரவாயில்ல போன்னு சொல்ல வேண்டியதானே, மேலே வா அப்படின்னாரு. சரின்னு மறுபடியும் மேலே போனேன். போன உடனே லைட்டை போட்டு கம்பீரமா உட்காந்து ஸ்கிரிப்ட் ஒத்த வரி விடாத மொத்த ஸ்கிரிப்டையும் படிச்சார். படிச்சுட்டு இது ஏன் மாத்தின அப்படின்னாரு. நீங்க எழுதின காலம் வேற, நான் எழுதின கா நான் எடுக்கிற காலம் வேற. எனக்கு இங்க இருக்கிற அத்தனை பேரும் எனக்கு வந்து அவங்க அத்தனை பேரையும் நான் குற்றம் சொல்லணும், இல்ல அத்தனை பேரும் அவங்க திருந்தணும், இல்லாட்டி நான் பார்க்கிறவனாவது தன்னை திருத்திக்கணும், அதுக்காக தான் மீசையை முறிட்டு இருந்தாரு. சரி காலையில நீ ஷூட்டிங் போ அப்படின்னு கொடுத்துட்டாரு. இதுதான் ஜேகே.
இந்த படைப்பை எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் பயந்து பயந்து எடுத்தது எப்படின்னு கொடுத்தது கொடுத்துட்டு அவர்கிட்ட நான் நின்று இருக்கேன் பாருங்க, கடைசி வரைக்கும் நீ நல்லா எடுத்திருக்குன்னு எனக்கு சொல்லவே இல்லை. சொக்கலிங்க இருக்காரு, அவங்க அவங்களாம் வந்திருந்தாங்க. ஆஹ் கேட்டா என் பொண்டாட்டி நல்லா இருக்குன்னு சொன்னான், அவள்கிட்ட வேணா கேட்டுக்க அப்படின்ட்டாரு. ஒரு தடவை ஒரு தடவை ஓ நண்பர்கள் பார்த்துட்டு நல்லா இருக்காங்கன்னு சொன்னாங்க ஐயா. சரிங்க நீங்க சொல்லுங்க, நான் என்ன உனக்கு சொல்றது அப்படின்ட்டாரு. ஒரு தடவை அமெரிக்காவுக்கு போகும்போது அது எனக்கு வேணும் ஐயா, ஒரு ரெண்டு காப்பி வேணும் அப்படின்னாரு. எடுத்துட்டு போய் கொடுத்தாங்க. போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் கால் பண்ணி கூப்பிட்டாரு. சரி போயிட்டு ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் வந்த உடனே சொன்னாரு, ரெண்டு மூணு இடத்துல போட்டாங்க ஐயா, நல்லா விரும்பி பார்த்தாங்க. சரி இப்போ சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. நான் என்னையா சொல்லணும் போ அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் வேற ஒரு படம் அவருடைய கதையை எடுத்து ஒரு போட்டாங்க. அங்க போயிருந்தேன். அங்க நண்பர்கள் படம் முடிஞ்ச உடனே வந்து நின்று பேசிட்டு இருக்காரு. நானும் கூட அப்படி பின்னாடி நின்னேன். ஓ அது ஒரு வார்த்தை, அது நான் யாரையும் த தவறா சொல்லல. அப்ப சொன்னாரு, அவன் நல்லா எடுத்திருந்தாயா அப்படின்னாரு. பேர என் பேர் கௌதமன் நல்லா எடுத்திருந்தாயா அப்படின்னாரு. எனக்கு பின்னாடி இருந்து கேட்டா பின்னாடியே நான் வந்துட்டேன், ஏன் மூவத்துக்கு முன்னாடி போகணும்னு. மறுபடியும் இவனை சொல்லலன்னு சொல்லிடுவாரோன்ட்டு. சரி, இப்படி அவருக்கு அவர் அவர் கூட பழகினத்துக்கு அப்புறமான அந்த உறவுங்கிறது உண்மையிலே சொல்றேன், ஒரு தந்தை மகனுக்கான அந்த உறவு. ஒரு முறை கோயம்புத்தூர்ல ஒரு கூட்டம், அந்த கூட்டத்துல இவர் சொல்லியிருப்பாரு போல இருக்கு, நான் கௌதமனை கூட்டிட்டு வரேன், அவன் படத்தை போடுங்க அப்படின்னு. என்னை கூப்பிட்டு நீ வரியா என் கூட அப்படின்னாரு. என்ன இது, எவ்வளவோ பேர் கதை கதையா சொல்லியிருக்காங்க. ஒரு பயணம், அது ரயில் பயணம். அந்த போனதுல இருந்து இந்த ரயில்ல எனக்கு மட்டும் உறுதியாகல இந்த பயண சீட்டு. அப்ப வேற ஒரு இடத்துல போட்டாங்க. அவர் தவிச்சாரு பாரு, அந்த டிடிஆர்கிட்ட கெஞ்சுறாரு, ஏங்க எப்படிங்க எங்களுக்கு கூட வந்த தம்பியை நீங்க மட்டும் பேசி இல்லைங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, நான் போனவன என்னை வந்து கூட்டிட்டு, ஏங்க ஜெயகாந்தன் சொல்றது இல்லையா, நான் படிச்சது இல்லைங்க, நான் அவரை பத்தி கேள்வி கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடவே ஆரம்பிச்சேன். எப்படி ஒரு இரவுல. அப்ப அவர் பேசிட்டு போன அந்த பேச்சு, சாதிகளை பற்றி, சாதிய சாதி வெறியர் இல்லை, ஆனா ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு குணம் இருக்குன்னு சொன்னது, என்னை பத்தி தனிப்பட்ட முறையில விசாரிச்சது, அப்ப அவருக்குள்ளுக்குள்ள என்னென்னலாம் கடந்தது, வாழ்க்கையினுடைய பல விஷயங்கள். இன்னும் சொல்லப்போனா அந்த ரயில்ல சம்பந்தப்படுத்தி ஒரு பாலியல் கதை சொன்னாரு. என்ன சின்ன பையனை கூட அவர் பார்க்கல. அந்த கதைங்கிறது வந்து இதுக்கு முன்னாடி நான் எங்கேயும் கேட்டதும் இல்லை, படிச்சதும் இல்லை. அப்படியான ஒரு அப்ப இப்படியெல்லாம் அவரு கூட்டிட்டு போய் அங்க அடுத்த நாள் காலையில போனோடனே போய் படுத்துக்கிட்டாரு. படுத்துக்கிட்டு காலையில நிகழ்வு இருக்கு, படம் போடுறாங்க, மாலையில கூட்டம். எது சினிமாவுக்கு போன சித்தாள், அதுக்காக தான் கூப்பிட்டுருக்காரு. கூட்ட உடனே இருந்து அசதியா இருக்கியா, நான் என்னையா வர்றது, படம் தானே போடுறீங்க, கௌதமன் கூப்பிட்டு போங்க அப்படின்ட்டார். சரி நான் போனேன். அங்க எடுத்த கொஞ்சம் ஆவணப்படத்தினுடைய சில பகுதி கூட நம்ம ரவி சுப்ரமணியன் அவர்கள் வந்து அதுல சேர்த்திருக்காங்க. ஆனா என்னமோ தெரியல, நானும் கேட்டேன், என்ன அவர் சேர்க்கல, தனியா கேட்டிருக்கேன், அது கொடுக்குறேன்னு இருக்காரு. அப்ப போயிட்டு அந்த அமர்வு முடிஞ்ச உடனே மதியம் சாப்பாட்டு இங்க வந்துரு, அங்கெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு ஒன்னா உட்காந்து தான் சாப்பிட்றோம். அப்ப அவர் சொன்ன கூட்டத்துக்கு என்னை கூட்டிட்டு போன நண்பர் சொன்னார், கௌதமன் ஒரு உணர்வோட உண்மையா பேசினாருங்க, ஒரு படைப்பாளியா எல்லாரும் இந்த படைப்பை எப்படி ரசிச்சாங்க. ஆஹ் நான் வர முடியாதுங்கிறது வரமாட்டேன்னு சொன்னதெல்லாம் சும்மா, எனக்கு உடம்பு இது இல்லை, நான் வந்துட்டா வர வேண்டியதானே. நான் வராம போனதுக்கு காரணம் என்னன்னா, வந்தா என்னை பத்தி பேசுவீங்க, நான் வரலைன்னா இந்த படைப்பை பத்தி பேசுவீங்க, இந்த கலைஞனை பத்தி பேசுவீங்க. சரி, அந்த சாப்பிடும்போது அங்க வை அங்க வை, அவன் தான் நல்லா சாப்பிடணும். இதெல்லாம் ஒரு தாய்மை, ஒரு ஒரு தந்தை மட்டும் ஒரு தாய்மை கலந்த இப்படி அது வந்து ஒரு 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 சொல்ல முடியாத ஒரு அற்புதம். அதாவது எனக்கு வந்து ரெண்டு வகையில இது வரைக்கும் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு மன உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கு. அதாவது ஒண்ணு வந்து உன்னை போல் ஒருவன் ஒரு நாள் பேசி கூப்பிட்டாரு, வரியா இன்னைக்கு ஏங்க ஏதோ முக்கியமான வேலையா இருக்குன்னா, உங்களை நீங்க சொன்னதுக்கு அப்புறம் என்னங்க, அதோட என்னங்க முக்கியமான வேலை அப்படின்ட்டு வந்தேன். அதை என்ன கூப்பிட்டு அப்ப அப்பவும் இருந்தார் ஜெயகாந்தன் அவர்களுடைய மகனும் இருந்தார். உட்கார்ந்த உடனே அவர் வந்து இதுவும் சரி சந்தனக்காடும் ஆட்டசங்கரும் பார்த்தாரு ஒழிய கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. ஆனா அம்மா சொல்லுவாங்க, விடாம பார்த்தாரு, வீட்டுல இருந்தா பார்த்துக்கிட்டே இருப்பாரு, அது போட அப்படின்னு அப்படின்னு நான் அதை பத்தி சொல்ல. ஆனா அதுல என்னன்னா, இந்த படைப்பு ஒவ்வொரு படைப்பு செய்யறதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட போவேன். அப்ப இந்த படைப்பு கான்ட்ரவர்சியலான வில்லத்தனமான குரூரமான மனிதர்களை கொண்ட படைப்பு. இப்படி எல்லாரும் எனக்கு செய்யறதுக்கு முன்னாடி எச்சரிக்கை நிறைய. ஆனா எனக்கு என்னன்னா, இந்த குரூரமான மனிதர்களை உருவாக்குன மன்னிக்கவே முடியாத குரூரமான மனிதர்களை இந்த உலகத்துக்கு அடையாளம் காட்டணும்னு நினைச்சேன். அதுக்காக தான் நான் அந்த படைப்பை செஞ்சது. அப்ப அவர்கிட்ட போனப்ப அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, அந்த படை அவர் சொன்ன அந்த வார்த்தை தான் ஒரு சூத்திரம் போல என்னை இயக்குச்சு. அவர் சொன்னார், நீ யாரை வேணாலும் சொல்லு, நல்லவனை பத்தி சொல்லு, கெட்டவனை பத்தி சொல்லு, யாரை வேணாலும் படைப்பு செய். அந்த படைப்புல அவன் கெட்டவன் தான், அவன் நல்லவன் தான், இதெல்லாம் நீ சொன்னீன்னா அவன் ஏத்துக்குவான்லாம் இல்லை. அவர்களை அவன் நல்லவனா இருந்தாலும் கெட்டவனா இருந்தாலும் அந்த கதாபாத்திரம் பார்வையாளனுக்கு ஈர்க்கும்படியான கதாபாத்திரமா அவர்களுக்கு பிடிக்கிற மாதிரியான கதாபாத்திரமா நீ படைச்சிட்டீன்னா அந்த படைப்பை அழிக்கவே முடியாது. அந்த படைப்பு அவ்வளவு பெரிய ஆளுமை. அதான் அவர் சொல்லி கொடுத்த அந்த சூத்திரம். கூப்பிட்டு இது மாதிரி அப்பவும் இருந்தாரு. அப்ப வந்து என்னை கூப்பிட்டு உட்கார சொல்லி, யோ எனக்காக நீ ஒண்ணு செய்யணும் அப்படின்னாரு. ஜேகே அப்படி பேசியிருப்பாரான்னு எனக்கு தெரியல. நான் சொல்றது நிறைய பேருக்கு அதிர்ச்சியா கூட இருக்கலாம். அப்பவும் இருந்தாரு. சொன்னாரு, உன்னை போல் ஒருவன் படிச்சிருக்கியா அப்படின்னாரு. படிச்சிருக்கேங்க. படம் பார்த்திருக்கியா அப்படின்னாரு. நான் பார்க்கலங்க அப்படின்னேன். அதை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். ஆமாங்க, முதல் முறையா தமிழுக்கு ஒரு திரைப்படம் தேசிய அளவுல ஒரு மரியாதை ஏற்படுத்தி கொடுத்த, அங்கீகாரம் பெற்று தந்த ஒரு படங்கிறது நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. அதெல்லாம் முடியா, எனக்கு ஆசை அந்த படத்தை நீ மறுபடியும் எட, நான் பார்க்கணும் அப்படின்னாரு. எனக்கு உண்மையிலே, ஏன்னா வேற யாராவது டைரக்ட் பண்ணி அதை வேற இன்னும் நல்லா பார்க்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா அது வேற விஷயம். சொன்னாரு, எனக்கு நீ எடுத்து அதை பார்க்கணும்னு ஆசையா இருக்கேன். உண்மையிலே அந்த நொடியிலேயே எனக்கு ஒரு ஒரு இது பட்டுது, நான் இதை செய்ய மாட்டேன், அது செய்யக்கூடாதுன்னு நான் நினைச்சேன். ஏன்னா ஜேகேங்கிற ஒரு எழுத்து படைப்பாளி, ஒரு பேச்சு படைப்பாளி, ஒரு இயக்குனரா ஒரு அவதாரம் எடுத்து அது தேசிய அளவில் அங்கீகாரம் பெற்ற ஒரு படைப்பை நான் மறுபடியும் எப்படி எடுக்கிறது? எனக்கு அது அது அவர் சொன்னது என்னை தூக்கி ஒரு ஒரு நினைச்சே பார்க்க முடியாத ஒரு இடத்துல வச்சதெல்லாம் சரி. ஆனா நான் அது இந்த நேரத்துல இந்த இறப்புக்கு பிறகு எனக்கு சொல்ல முடியாத வருத்தமா இருந்துகிட்டே இருக்கு. அது என்ன வருத்தம், செஞ்சிருக்கலாமா செய் அதெல்லாம் இல்லை. காலையில வந்த உடனே அதிகாலையில வந்து சென்னையில இறங்கிட்டோம். இறங்கின உடனே ஒரு காஃபி சாப்பிட்டு போலாமே அப்படின்னாரு. அவர் அவர் அந்த நட, அந்த போக்கு, இது எல்லாத்தையுமே நான் ரசிச்சேன். அது உட்கார்ந்த ஒரு கட்டையில சென்னை சென்டர்ல உட்காந்தோம். வாங்கிட்டு வந்து கொடுத்தோடனே குடிச்சாரு. நாங்க முதல்ல வந்ததுல இறங்கி இறங்கிட்டோம். அப்போ மற்ற இன்னொரு ரயில்லாம் வந்து வந்து காலையில வந்து இறங்கிட்டு இருக்கு. குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா அப்படியே உட்கார்ந்து இருந்தாரு. அந்த ரயில்ல வந்தவங்க அவ்வளவு பேரும் கடைசி மனிதர் உட்பட கடந்து போனாங்க. எல்லாத்தையும் பார்த்தார். அந்த பார்வையில ஒவ்வொருத்தரோட முகத்தையும் பார்த்துட்டே இருந்தாரு. மேல அப்படி பார்த்தாரு, இப்படி பார்த்தாரு, ஒரு ஒரு சின்ன ஒரு திரும்ப அப்படியே பார்த்தாரு, இப்படி எல்லாரையுமே பார்த்தாரு. எனக்கு என்னன்னா, நானே இவரை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். என்ன எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் கேட்டேன், இலக்கியம் படி நான் கேட்டேன், என்ன இது ஏதாவது ஏதாவது அப்படின்னு ஏதோ உளறி கேட்கும்போது அவர் சொன்னாரு, இலக்கியம் படிக்கிறது மட்டுமில்ல படிப்பு, மனிதர்களை படிக்கிறதும் மனித முகங்களை படிக்கிறதும் இலக்கியவாதிக்கு படைப்பாளிக்கு தேவையானது அப்படின்னு சொல்லிவிட்டு தட்டி விட்டு எந்திரிச்சு நடந்துகிட்டே இருந்தார். அந்த வார்த்தை அலையடிச்சுக்கிட்டே இருக்கு. மனிதர்களை படிக்கணும், மனித முகங்களை வாசிக்கணுங்கிறது. ஆக இப்படிப்பட்ட ஜே கே இன்னைக்கு இல்லை. அவருடைய உருவம் தான் இல்லை, அவருடைய படைப்பும் படைப்பு ஆளுமையும் இன்னும் நிறைஞ்சிக்கிட்டு இருக்கு. அவர் கற்றுத்தந்த அந்த நெறியோட ஆக ஐயா அவர்களுக்கு என்னுடைய சொல்ல முடியாத மன அஞ்சலியை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.